வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கனிமொழி பழனிசாமி. தலைப்புச் செய்திகள். வருங்கால சந்ததியினருக்கு வளமான சுற்றுச்சூழலை உருவாக்கித் தரும் நோக்கில் அன்னையின் பெயரில் மரம் வளர்க்கும் இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். பாக்கெட்டுகளில் அடைத்து விற்கப்படும் பொருட்கள் குறித்த விவரங்களை நுகர்வோர் தெளிவாக அறிந்து கொள்ளும் வகையில் அதற்கான விதிமுறைகளில் மத்திய அரசு திருத்தங்கள் கொண்டு வந்துள்ளது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தமிழகத்திற்கான காவிரி நீரை கர்நாடகம் விடுவிக்க வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்தியாவுக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் கடைசி டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் ஜிம்பாப்வே வெற்றி பெற நூற்று அறுபத்தி எட்டு ரன் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். வருங்கால சந்ததியினருக்கு வளமான சுற்றுச்சூழலை உருவாக்கித் தரும் நோக்கில் பிரதமர் திரு நரேந்திர மோடி அன்னையின் பெயரில் மரம் வளர்ப்போம் என்ற இயக்கத்தை தொடங்கியிருப்பதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் பதினோரு லட்சம் மரங்களை ஒரே நாளில் நடும் உலக சாதனையை தொடங்கி வைத்து அவர் பேசினார். புகை மாசுவை தடுக்கும் நோக்கில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்குள் நாடு முழுவதும் இருபது சதவீதம் எத்தனால் கலந்த பெட்ரோல் விநியோகத்தை கொண்டுவர மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக அவர் தெரிவித்தார். பருவநிலை மாற்றத்திற்கான நிதியம் ஒன்றை மத்திய அரசு தொடங்கியிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மத்திய பிரதேச மாநிலம் இந்தியாவின் உயிர்மூச்சாக விளங்குவதாக குறிப்பிட்ட அவர், நாட்டில் பன்னிரண்டு சதவீத வனப்பகுதி இம்மாநிலத்தில் அமைந்துள்ளதாக கூறினார். சுற்றுச்சூழலை காப்பதன் மூலம் இம்மாநிலத்தில் சுற்றுலாவின் தரமும் உயர்ந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்நிகழ்ச்சியில் மத்திய பிரதேச மாநில முதலமைச்சர் திரு மோகன் யாதவ், மத்திய அமைச்சர்கள், மாநில அமைச்சர்கள் மற்றும் முக்கிய பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். பாக்கெட்டுகளில் அடைத்து விற்கப்படும் பொருட்கள் குறித்த விவரங்களை நுகர்வோருக்கு தெளிவாக தெரிவிக்கும் வகையில் அதற்கான விதிமுறைகளில் மத்திய அரசு திருத்தங்கள் கொண்டு வந்துள்ளது. கடைகளிலோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ விற்கப்படும் பொருட்கள் குறித்த விவரங்கள் உரையின் மீது தெளிவாக தெரிவிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று புதிய விதிகளில் கூறப்பட்டுள்ளது. வெவ்வேறு நிறுவனங்கள் தயாரிக்கும் பொருட்கள் எவ்வாறு மாறுபட்டுள்ளன என்பது குறித்த தகவல்களையும் பொதுமக்கள் அறிந்து கொள்வதற்கு இந்த புதிய விதி வகை செய்கிறது. எமது அரசியல் சாசனம் எங்கள் கௌரவம் இயக்கத்தின் மண்டல அளவிலான இரண்டாவது நிகழ்ச்சி உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நாளை மறுநாள் நடைபெறுகிறது. நாட்டின் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தையொட்டி இந்திய அரசியல் சாசனம் நடைமுறைக்கு கொண்டுவரப்பட்டதை நினைவுகூரும் வகையிலும் அரசியல் சாசனத்தின் மாண்புகளையும் அதனால் சட்ட ரீதியாக கிடைத்துள்ள உரிமைகளையும் மக்களுக்கு எடுத்துக் கூறும் வகையிலும் இந்நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அரசியல் சாசனம் குறித்தும் சட்ட ரீதியான உரிமைகள் குறித்தும் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இணையதள சேவையையும் மத்திய சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சகம் தொடங்கியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்தவொரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி. ஆறு வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை. பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள். டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளவும் வகை செய்யப்பட்டுள்ளது.
மக்களுக்கான நலத்திட்டங்களை செயல்படுத்துவதில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது என்று மாநில அரசு கூறியுள்ளது. தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் அனைத்து தரப்பினரும் பயன்பெறும் வகையில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. பெண்களுக்கான இலவச பயணத் திட்டத்தின் கீழ் பயனடைந்து வருவோரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பேருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உரிமைத் தொகை இதுவரை கிடைக்கப் பெறாதவர்களுக்கும் அதனை வழங்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் பல்வேறு நலத்திட்டங்கள் குறித்தும் அதன் மூலம் பயனடைந்தவர்களின் எண்ணிக்கையையும் புள்ளி விவரங்களுடன் அந்த செய்திக்குறிப்பில் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. காவிரியில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பினை மதித்து கர்நாடக அரசு ஆண்டுதோறும் தமிழகத்திற்கு தண்ணீர் திறக்க வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காவிரியில் தமிழகத்திற்கு உரிய நீரை பெற்றுத்தர திமுக அரசு தவறிவிட்டதாக குற்றம் சாட்டினார். கர்நாடகாவில் உள்ள காங்கிரஸ் அரசை எதிர்த்து திமுக அரசு குரல் கொடுக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். விவசாயிகள் நலனில் அக்கறையின்றி திமுக அரசு செயல்பட்டு வருவதாகவும் திரு எடப்பாடி பழனிசாமி குறை கூறினார். சேலம் மாவட்டம் ஏற்காடு மலைப்பகுதியை ஒட்டிய கிராமங்களில் இயற்கையை நேசி என்ற தன்னார்வ அமைப்பினர் பொதுமக்களுடன் இணைந்து மரம் நடும் பணியை மேற்கொண்டுள்ளனர். ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்ட இந்த தன்னார்வ அமைப்பின் மூலம் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளதாக அந்த அமைப்பைச் சேர்ந்த தன்னார்வலர் திரு வைகைநாதன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
நாங்கள் வைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சிறிய குழந்தைங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நாங்கள் அது வந்து அவங்களும் ஃப்யூச்சரில் வந்து வைக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இப்போ இருந்தே நாங்கள் வந்து எங்கள் குழுவில் வந்து நாங்கள் அதை தான் வச்சு தொடங்கணும். இப்போ இன்று வரலும் வந்து அவங்கள வச்சு தான் நாங்கள் இயங்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் உங்கள் பகுதியில் வந்து இந்த மாதிரி சிறிய குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அவங்களும் இயற்கையை பாதுகாக்கட்டும். வள ஒரு வளமான வாழ்க்கைக்கு வந்து நம்ம ஒரு அடிக்கோலாக இருக்கட்டும் இது.
தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி முதல் திண்டுக்கல் வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை ஒட்டிய மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்துள்ளார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஓரிரு இடங்களிலும், பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதிகளில் ஒரு சில இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி முதல் திண்டுக்கல் வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், பதினைந்தாம் தேதியன்று நீலகிரி, கோவை, ஈரோடு மற்றும் சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட வட உள் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த ஐந்து நாட்களுக்கு மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகளிலும், மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் ஆந்திர கடலோர பகுதிகளிலும், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும், மத்திய அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். கர்நாடக அணைகளிலிருந்து வெளியேற்றப்பட்டு வரும் உபரிநீர் அதிகரித்து வருவதால் தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தில் சுற்றுலாப் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. சிவகங்கை மாவட்ட விவசாயிகள் பயன்பெறும் வகையில் கோடைக்கால பருவத்திற்காக நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் அதனை பயன்படுத்தி விவசாயிகள் பயனடையுமாறும் ஆட்சியர் திருமதி ஆஷா அஜித் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஒரகடத்தில் பல்வேறு தொழில் பிரிவுகளைச் சார்ந்த பயிற்சியாளர்களுக்கு பிரதமர் தேசிய தொழில் பழகுனர் திறன் பயிற்சி முகாம் நாளை நடைபெறவுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மாவட்டத்தில் நாட்டுக்கோழி பண்ணைகள் அமைக்க விருப்பமுள்ளவர்கள் அருகாமையில் உள்ள கால்நடை மருந்தகங்களில் விண்ணப்பங்களை பெற்று உரிய விவரங்களை சமர்ப்பித்து பயன்பெறலாம் என மாவட்ட ஆட்சியர் திருமதி கற்பகம் தெரிவித்துள்ளார். சென்னை மாவட்ட ஆதிதிராவிடர் நல ஆரம்பப் பள்ளிகளில் காலியாக உள்ள இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை பள்ளி மேலாண்மை குழுவின் மூலம் நிரப்பிட தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக சென்னை மாவட்ட ஆட்சியர் திருமதி ரஷ்மி சித்தார்த் ஜகடே தெரிவித்துள்ளார். விளையாட்டுச் செய்திகள். ஹராரேயில் நடைபெற்று வரும் இந்தியாவுக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் கடைசி டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் ஜிம்பாப்வே வெற்றி பெற நூற்று அறுபத்தெட்டு ரன் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக டாஸ் வென்ற ஜிம்பாப்வே அணி பந்து வீச தீர்மானித்தது. இதையடுத்து முதலில் விளையாடிய இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்புக்கு நூற்று அறுபத்தி ஏழு ரன் எடுத்தது. நூற்று அறுபத்தி எட்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஜிம்பாப்வே விளையாடி வருகிறது. தேசிய மாணவர் படையின் மாநிலங்களுக்கிடையிலான துப்பாக்கி சுடும் போட்டியில் தமிழ்நாடு மூன்று தங்கம், ஒரு வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்களுடன் இரண்டாம் இடம் பெற்றுள்ளது. திருச்சியில் கடந்த ஒரு வாரமாக நடைபெற்ற இப்போட்டியில் கர்நாடக அணி மூன்று தங்கம், மூன்று வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்களுடன் முதலிடத்தை பிடித்தது. ஒடிஷா அணி மூன்றாம் இடம் பிடித்தது. தமிழ்நாடு, புதுச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா, தெலங்கானா ஆகிய ஐந்து மாநிலங்களிலிருந்து முன்னூற்று எண்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இதில் பங்கேற்றனர். விம்பிள்டன் டென்னிஸ் இறுதிப் போட்டியில் செர்பியாவின் நோவக் ஜோகோவிச்சும் ஸ்பெயின் நாட்டின் கார்லஸ் அல்காரஸும் விளையாடுகின்றனர். இந்த போட்டி லண்டனில் உள்ள ஆல் இங்கிலாந்து கிளப் மைதானத்தில் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. ஸ்பெயின் இங்கிலாந்து அணிகள் இடையேயான யூரோ கால்பந்து கோப்பை இறுதிப் போட்டி இன்று நள்ளிரவு பெர்லினில் நடைபெறுகிறது. மியாமில் நாளை அதிகாலை தொடங்கும் கான்டினென்டல் கோப்பை கால்பந்து போட்டியில் கொலம்பியா, அர்ஜென்டினா அணிகள் விளையாடுகின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வருங்கால சந்ததியினருக்கு வளமான சுற்றுச்சூழலை உருவாக்கித் தரும் நோக்கில் அன்னையின் பெயரில் மரம் வளர்க்கும் இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். பாக்கெட்டுகளில் அடைத்து விற்கப்படும் பொருட்கள் குறித்த விவரங்களை நுகர்வோர் தெளிவாக அறிந்து கொள்ளும் வகையில் அதற்கான விதிமுறைகளில் மத்திய அரசு திருத்தங்கள் கொண்டு வந்துள்ளது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தமிழகத்திற்கான காவிரி நீரை கர்நாடகம் விடுவிக்க வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்தியாவுக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் கடைசி டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் ஜிம்பாப்வே வெற்றி பெற நூற்று அறுபத்தி எட்டு ரன் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.